Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்தியன் பேங்க். இவங்க வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே தான் வராங்க. Medium financial strength, affordability in price, அதே சமயத்தில் டெக்னிக்கலாக வந்து இப்போ நியூட்ரல் ஜோனில் இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக 599 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கரண்ட் ப்ரைஸு 546ஆக இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் இவங்க செல் சோனுக்குள்ளே போயிட்டாங்க. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 1.5 அடிக்குவேட் லெவலில் மெயின்டைன் பண்ணுறாங்க. கரண்ட் ரேஷியோட பற்றி டேட்டா இல்லை. ROCE 6.4, ROE 15.5. So ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் சுமாராக எடுக்கிறாங்க. ஆர்ஓஇயை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ரிட்டர்ன் தான். டெப்ட் டு ஈக்விட்டி 0.4 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து வித்தின் the theoretical limit. நிறைய பேங்க்கில் இதெல்லாம் ஒன்றுக்கு மேலே போயிருக்கும். அப்போ நம்ம சொல்லியிருப்போம் பேங்க்கில் தவிர்க்க முடியாதுன்னு. ஆனால் அதெல்லாம் மீறி இவங்க வந்து 0.4 தான் டெப்ட் டு ஈக்விட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்போ இது வந்து நல்ல மேனேஜ்மெண்ட், அசட் மேனேஜ்மெண்ட் நல்லாயிருக்கு, டெப்ட் மேனேஜ்மெண்ட் நல்லாயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பிஇயை பொறுத்த வரைக்கும் 8.7. ஸோ இப்போ வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லுவோம், 4, 8, 10, 15, 25 இந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ 8 கடந்துருக்கிறாங்க. அடுத்தது 10 வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10 உடைக்கும் போது 15 வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ப்ரைஸ் டு புக் வந்து 1.4 இருக்குது. ஸோ இப்போ இந்த பிஇயை பொறுத்த வரைக்கும் பிபியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது அப்படிங்கிறதே நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இவங்களோட 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் எஸ்டிமேஷன் வந்து 72.2ஆகவும் 3.1 பாசிட்டிவான சர்ப்ரைஸையும் எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் நம்ம இங்கே ஒன்று கவனிக்கணும், பீட்டா வந்து 1.03 இருக்குது. அதனால் இது கொஞ்சம் சென்சிட்டிவான ஸ்டாக்காக தான் நம்ம பார்க்கணும். கன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் என்ன சொல்கிறாங்க? கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 10 அனாலிசிஸில் 7 பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் net cash flow 73% year on year increase ஆயிருச்சுக்கு. Operating cash flow வந்து 69% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Annual net profit 51% year on year increase ஆகிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ 21% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சமயத்தில் இவங்களுடைய புக் வேல்யூ சேர்த்து பார்த்துருவோம். Current book value 402.9, TDM book value 1422. இவங்களோட ஜிபிஏ ரிசல்ட்டு 3.95 இருக்குது. நம்ம 3 கீழே இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் இவங்க 3.95 வச்சுருக்கிறாங்க. எபவ் 3 தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நெட் என்பிஏ வந்து 1க்கு கீழே 0.43 இருக்குது. என்ஐஎம் 2.9 இருக்குது, 2.93 இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ஒரு கன்சிடரபுளாக ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு அக்செப்டபுள் லெவலில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்ன செய்யுதுன்னா, quarterly net profit 51% March to March compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 51% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. குவார்டர்லி ரெவின்யூ வந்து 18% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ குவார்ட்டர் டு குவார்ட்டர்னு பார்த்தோம்னா ரெவின்யூவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆனால் இபிஎஸ் மாத்திரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்ப்போம். ப்ரொமோட்டர்ஸ் SHARES வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படியே இருக்குது, அன்சேஞ்சாக இருக்குது. எஃப்ஐஐஎஸ் வந்து ஒரு 0.6% இறக்கி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து ஒரு 1.2 வரைக்கும் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இது பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இவங்களோட இந்த இபிஎஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ளதுக்கி போட்டோம். கரண்ட் ப்ரைஸ் 544 இருக்குது. இப்போ இவங்களோட ஃபேர் ப்ரைஸு 773 இருக்குது. நம்ம வந்து லோன் எடுக்கிறதே 1160. நம்ம இந்த சைக்கிள்குள்ளேருந்து எடுக்கல, இதை நம்ம 1.5ஆக நம்ம மல்டிபிள் பண்ணிக்கிட்டோம். ஸோ அப்போ அதுக்கே இன்னும் 1160 வரைக்கும் ஒரு ஸ்கோப் இருக்குன்னு வச்சுக்குவோமே. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது குமுலேட்டிவ் இது வந்து இபிஎஸோட டிடிஎம் 66 இருக்குது. ஆனால் இவங்க இது கொடுக்கறது எஸ்டிமேஷன் கொடுக்கறது 72 ப்ளஸ் ஒரு 3% சர்ப்ரைஸு 72.4. அப்போ எஸ்டிமேஷனை காட்டிலும் டிடிஎம்மை காட்டிலும் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால இதுக்கு அப் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த எஸ்டிமேஷன் லெவல் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவங்க வந்து இங்கே தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது டவுன் ட்ரெண்டுலேருந்து தான் இவங்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால 819 உடைக்கும் போதும் இல்லாட்டி 997 உடைக்கும் போது தான் அப் ட்ரெண்டுக்குள்ளே அவங்க வராங்க. அப்படி அப் ட்ரெண்டுக்குள்ளே வராங்க அப்படின்னு சொன்னால் 1500லேருந்து 1600 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இது இப்போ இருக்கக்கூடிய இந்த குவார்ட்டரோட இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி ஜூனோட குவார்ட்டரோட இபிஎஸ் வரும்போது இதில் சில சேஞ்சஸ் நடக்கலாம். இந்த ஆனுவல் இபிஎஸ்லேயும் எஸ்டிமேஷன்ஸ்லேயும் சேஞ்சஸ் இருக்காது, இந்த சைடு இருக்கிறதுல சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ இப்போ இங்கே ஒரு 1000 ருபீஸை நெருக்கி வர்ற வரைக்கும் இந்த ட்ரெண்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 819, 834, 929லேருந்து 997 வரைக்கும் இதுக்கான அடுத்த கட்டத்துக்கான நகர்வு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் 767, 773 உடைச்சி 844 எடுக்கும்போது 844 உடைக்கும்போது இவ்வளோ தூரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இந்த இதில் இருக்கக்கூடிய ஃபிகர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ளே போட்டோம்.
சப்போஸ் இவங்க கரெக்ஷன் எடுக்கிறாங்க, 499 உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் 380லேருந்து 386 லெவலில் இவங்க வந்து கரெக்ஷன் சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி அப்படியே படிப்படியாக மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 677லேருந்து 699 இது ஒரு லெவல் இருக்குது. 767லேருந்து 773 இது ஒரு லெவல் இருக்குது. இது ரெண்டும் வந்து லோ அண்டு ஹை அப்படி கனெக்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இது ரெண்டும் லோ அண்ட் ஹை அப்படி கனெக்ட் பண்ணிக்கிறோம். 834, 818, 818 முன்னாடி போட்டிருக்கணும். 818, 834, 839, 844. இதை உடைச்சா 926லேருந்து 997 வரைக்கும் இருக்குது. நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் 1.5ங்கிறது 1160. அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 1160. இதை இவங்க டச் பண்ணுறாங்க, டச் பண்ணணும், பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். அது இந்த வருஷமே நடக்குதா அப்படிங்கிறது இனிமேல் சப்சிக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய நம்மளுடைய இபிஎஸோட டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இபிஎஸோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.